Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் ப்ரெக்னென்சிக்கு தேவையான நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம். அதுலேயும் முக்கியமாக ப்ரெக்னென்சிக்கு இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தோழிகள் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கும்பொழுது கூடிய விரைவிலேயே அவங்களுக்கு தாயாகலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய தோழிகள் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, மேம் நான் வந்து பல வருஷமாக வந்து ப்ரெக்னென்சிக்கான treatment வந்து எடுத்துக்கிட்டு வரேன், எனக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கல. 10 வருடமாக எடுத்துக்கிட்டு வரேன், 15 வருடமாக எடுத்துகிட்டு வரேன், ஆனால் எனக்கு என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் வந்து fertility treatment ஒழுங்காக தான் எடுக்கிறேனானே கூட எனக்கு தெரியலை. நிறைய காசு செலவு பண்ணிட்டோம், ஆனால் எனக்கு வந்து சக்ஸஸ் ரேட் கிடைக்கல. நிறைய டாக்டர்ஸ் மாற்றிட்டோம், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் மாற்றிட்டோம், அப்பயும் எங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான தவறுகள் செய்கிறாங்க, எப்படி நம்மளோட fertility ட்ரீட்மெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக fertility treatment குழந்தை இன்மைக்கான சிகிச்சையை நம்ம எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு அப்புறம் ஆரம்பிக்கலாம். ஒருவேளை அந்த பெண்ணோட வயதை பொறுத்து இது வந்து மாறுபடலாம். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு இப்போ தான் வந்து 35 இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்காங்க, 35 வயதிற்குள்ளே தான் அந்த பெண்மணி வந்து இருக்காங்க அப்படின்னா தாராளமாக ஒரு வருடம் இயற்கையான குழந்தை தரிப்பிற்கு நம்ம முயற்சி செய்யலாம். ஒருவேளை 35 வயதிற்கு மேலே ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம fertility treatment எடுக்கலாம். அது கூட 6 மாதங்கள் இடைவெளி விட்டு அப்புறமா நம்ம எடுக்கலாம். பொதுவாக ஒரு பெண்ணுக்கு 35 வயதிற்கு மேல் ஆகும் பொழுது அவங்களோட கருமுட்டையோட வளர்ச்சியும் கருமுட்டையோட ஆரோக்கியமும் குறையக்கூடும். அதனால தான் 35 வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா 6 மாதம் திருமணமான புதிதில் 6 மாதம் இடைவெளி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து fertility treatment வந்து எடுக்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன். 6 மாதம் வரைக்கும் இயற்கையான கருத்தரிப்புக்கு நம்ம முயற்சி செய்யலாம். ஏன்னா எல்லா பெண்ணுக்குமே கருமுட்டை வந்து ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா? சரி, ஓகே. இப்போ வந்து நமக்கு வந்து 35 வயதிற்குள்ளே தான் ஆகுது, அதாவது 25 வயதுலேருந்து 35 வயதிற்குள்ளே ஆகுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு வருடம் நம்ம வந்து காத்திருக்கலாம். ஒரு வருடம் இயற்கையான தாம்பத்திய முறையில் இருந்து ஓவுலேஷன் டைமில் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கருத்தரிப்புக்கு முயற்சிக்கும் பொழுது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு வருடத்திற்குள்ளே பலன் கிடைக்கல, முயற்சி செய்தும் வந்து ஃபெயிலியர் தான் ஆகிடுச்சு இயற்கை முறையில் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்போ வந்து நம்ம வந்து fertility treatment எடுக்க போகலாம். எதுக்காக 25 வயதுலேருந்து 35 வயதிற்குள்ளே இருக்க பெண்கள் லேட்டாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன்னா, அந்த வயதில் அந்த அளவுக்கு வந்து நமக்கு பாதிப்பு எதுவும் அந்த அளவுக்கு இருக்காது. நமக்கு ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும், கருமுட்டை வளர்ச்சி நல்லாயிருக்கும், கருமுட்டை ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், கர்ப்பை நல்லாயிருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம இயற்கையாகவே கருத்தரிக்க முடியும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு 25 வயது இன்னும் ஆகலை, நான் வந்து 23 வயசில் தான் இருக்கேன், 21 வயசில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து fertility treatment சைடே போகாதீங்க.
ஏன்னா fertility treatment அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பணம் பறிக்கிற மருத்துவமனைகள் இப்போ அதிகமாகிட்டே வருது. இப்போது ஒரு நியூஸ் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு கருத்தரிப்பு மையத்தில் ஒரு பெண் வந்து குழந்தைக்காக போயிருக்காங்க. அவங்களுக்கு சிகிச்சை சரியாக செய்யாததுனால அவங்க உயிரே போயிடுச்சு. ஸோ இந்த கேஸ் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. அந்த மருத்துவமனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில், இந்த சொசைட்டியில் எதற்கெடுத்தாலும் மருந்து மாத்திரைன்னு சொல்லிட்டு மருத்துவமனையை நாடாமல் கொஞ்சம் இயற்கையான முறையில் நம்ம கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கும் பொழுது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஸோ எடுத்த உடனே fertility treatment எடுக்கணும், நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும், ஈஸியாக வந்து குழந்தை தரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையை எப்போவுமே நாடி போகாதீங்க. உங்களால் முடியல, ஏதோ பெரிய ப்ராப்ளம் இருக்குது, ஃபைப்ராய்டு இருக்குது, சாக்லேட் சிஸ்ட் இருக்குது, அல்லது ஓவேரியன் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்கள் தாராளமாக Fertility சென்டரை அணுகுவது ரொம்பவே நல்லது. ஸோ அதுக்கு முன்னாடி பிசிஓடி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அதற்காகலாம் நீங்கள் Fertility treatment போகாதீங்கன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அதற்கு நிறைய இயற்கையான மருத்துவ முறைகள் பிசிஓடியை க்யூர் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நிறையவே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே ஈஸியாக வந்து பிசிஓடியை நம்ம ஹேண்டில் பண்ணி ஈஸியாகவே Pregnancy கன்ஃபார்ம் பண்ணலாம். சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து Fertility ட்ரீட்மெண்ட்காக போயாச்சு, வருடங்கள் கடந்தாச்சு, பல வருடங்களாகியும் குழந்தை தரிக்க மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியல, Fertility ட்ரீட்மெண்ட்டும் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டு Fertility treatment எடுக்க போகிறோம் அப்படின்னா treatment மட்டுமே நம்ம நம்பக்கூடாது. வீட்லேயும் ஒரு சில மாற்றங்களை நம்ம கொண்டு வரணும். அதில் முக்கியமான மாற்றம் உணவு. உணவில் நம்ம சேர்க்கக்கூடாத பொருட்களை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. சேர்க்கக்கூடாத உணவுகள் அப்படின்னா என்னென்னா, அதிகமாக ஆயில் இருக்கக்கூட உணவுகளை நம்ம தவிர்க்கிறது நல்லது. பொரிச்ச உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்க உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஈஸியாக நமக்கு செரிமானமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. சேம் டைம் நம்ம உணவில் எப்போவுமே சின்ன வெங்காயம், பச்சை வேர்க்கடலை, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்து நம்ம சமைக்கும் பொழுது நம்மளோட ஜீரண மண்டலத்தை அது சரி செய்து கொடுக்கும். நீங்கள் வந்து ஃபர்டிலிட்டிக்காக இப்போது குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையான சத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட். அதிகமாக ஹீமோக்ளோபின் உற்பத்தி ஆகக்கூடிய உணவுகளையும் ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுகளையும் கணவன் மனைவி இருவருமே எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல பலன் கொடுக்கும். அதான் குழந்தையின்மைக்கான சிகிச்சையில் தான் நாங்கள் இருக்கோமே, இது வேறு நாங்கள் வந்து அடிஷ்னலாக எடுத்துக்கணுமானா கண்டிப்பாக எடுத்துக்கணும். நீங்கள் என்ன treatment எடுத்துக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் அதிகப்படியான தண்ணி வந்து நிறைய எடுத்துக்கணும். நம்ம எல்லாருமே பண்ணுற தவறு என்னென்னா தண்ணி சரியாகவே குடிக்கிறது கிடையாது. தண்ணி நம்ம வந்து சரியாக குடிக்காமல் இருக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து அப்படியே நின்றும். அந்த சமயத்தில் நமக்கு எப்படி karbam தரிக்க முடியும்? ஸோ நல்லா தண்ணி குடிங்க. மலச்சிக்கல் இல்லாமல் மோஷன் போகணும். அந்த சிறுநீர்ப்பை எரிச்சல், சிறுநீர்ப்பை வீக்கம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம உடல் கழிவுகள் வந்து வெளியாகணும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம fertility treatment மூலியமாகவோ இல்லை இயற்கை முறையிலையோ நம்ம சிகிச்சை எடுத்துக்கும் பொழுது ஈஸியாகவே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இது மட்டும் பண்ணால் போதுமா? கண்டிப்பாக போதாது. நீங்கள் சிகிச்சை எடுக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குன்னு சொல்லிட்டு உங்கள் உடலுக்குன்னு சொல்லிட்டு உடற்பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதில் முக்கியமான ஒன்று கண்டிப்பாக நீங்கள் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி அப்படிங்கிறத செய்தே ஆகணும். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம உடலில் எல்லா தேவைகளுக்கும் தேவையான ஹார்மோன்ஸ் வந்து மூளையிலேருந்து தான் செக்ரெட்ரி ஆகுது இல்லையா? அப்போ வந்து பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து நமக்கு வெளியாகக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டான லெவலில் வந்துச்சுன்னா நமக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனையே இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ மூளை வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ஒழுங்காக வேலை செய்யணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நல்ல பிராணாயாமம் செய்யணும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸாச்சும் பிராணாயாமம் செய்யுங்க. இதன் மூலமாக சுத்தமான ஆக்சிஜன் உங்கள் மூளைக்கு சென்று இரத்த ஓட்டத்தை அதிகரித்து உங்களோட மூளையோட செயல்பாட்டை இருமடங்காக்கி நல்லா வந்து அந்த ஹார்மோன்ஸ் வந்து செக்ரெட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பிராணாயாமம் செய்யுங்க. உடற்பயிற்சி முக்கியமாக பெண்கள் கண்டிப்பாக செய்தாகணும். இந்த இடுப்பு பகுதியை சுற்றியுள்ள சதைகளை குறைக்கக்கூடிய உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, ஜாகிங் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். பட்டர்ஃப்ளை போஸ் இது வந்து முக்கியமாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க பெண்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணும் பொழுது அந்த பிசிஓடி வெகுவாக குறைந்து சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். என்னால் பட்டர்ஃப்ளை போஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்ற பெண்மணியாக நீங்கள் இருந்தீங்கன்னா கீழே உட்காருங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் எங்கே உட்காருவோம்? சோஃபாவில் இல்லை சேரில் தான் நம்ம உட்காருவோம். இனிமேல் வந்து நீங்கள் கீழே உட்காந்து சம்மணம் போட்டு உட்கார பழகுங்க. இதன் மூலமாக நம்மளோட கருப்பைக்கு இயற்கையான ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கும் பொழுது மட்டுமாவது கொஞ்சம் ஃப்ரீயான ஆடைகளை நீங்கள் வந்து அணிஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லது. லெகிங்ஸ், ஜீன்ஸ் மாதிரியான ஆடைகளை வீட்டில் இருக்கும்போதும் அணியாதீங்க. கொஞ்சமாச்சு கருப்பைக்கு ஆக்சிஜன் போகிற மாதிரி நீங்கள் வந்து வழிவகை செஞ்சுக்கோங்க. இதுவும் வந்து உங்களோட குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். சிகிச்சை எடுக்கிற பெண்கள் நம்ம அடுத்து செய்கிற தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் மாத்திரைகளை தவற விட்டுருவோம். அவங்க வந்து கரெக்டாக போட சொன்ன நேரத்தில் நம்ம போட்டிருக்க மாட்டோம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, ரிலேஷன்ஷிப் இருக்க சொல்லியிருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்தினால நம்மளால் அன்று ரிலேஷன்ஷிப் இருக்க முடியாமல் மறுநாள் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப் இருப்போம். இதுவும் வந்து தவறு தான். இதனாலேயும் நமக்கு fertility treatment ஃபெயிலியர் ஆக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது குழந்தையை மட்டுமே மனசில் நினச்சி ரிலேஷன்ஷிப் இருக்காதீங்க. உண்மையான காதலோடு நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருங்க. அப்போ தான் வந்து சக்ஸஸ் ஆகும். சிகிச்சை செய்கிற எல்லா பெண்களுக்குமே ஏற்படக்கூடிய ஒரு பொதுவான தாக்குதல் என்னென்னா மன அழுத்தம். பெண்களுக்கு மட்டும் இல்லை, அது ஆண்களுக்கும் ஏற்படும். ஸோ நீங்கள் சிகிச்சையில் இருக்கிற பெண்களாவோ ஆண்களாவோ இருந்தீங்கன்னா உங்களோட மன அழுத்தத்தை ஃபஸ்ட்டு தூக்கி போடுங்க. உங்களோட treatment கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக தான் போகுது அப்படின்னு நினச்சி நீங்கள் treatment எடுங்க. சக்ஸஸ் ஆகுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தோடு தயவு செஞ்சு எந்த ஒரு சிகிச்சையும் நீங்கள் மேற்கொள்ளாதீங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது.
நீங்கள் முதல்ல முழுமையாக நம்புங்க. கண்டிப்பாக எனக்கு நல்லது நடக்க தான் போகுது, என் குழந்தை என் வயிற்றுல வரதான் போகுதுன்னு நம்பி treatment பண்ணுங்கள். நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள். கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க தான் போகிறாரு. கொஞ்சம் லேட் ஆகுது, நான் எல்லா வீடியோவிலும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் பயப்படாதீங்க, மன அழுத்தப்படாதீங்க. நம்ம குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு உங்களை அவமானப்படுத்துகிறவங்களெல்லாம் கொஞ்சம் தூரமாக தூக்கி எறிங்க. ஸோ நீங்கள் சிகிச்சை எடுக்கக்கூடிய மருத்துவமனை சரியான மருத்துவமனை தானா, அவங்க கொடுக்குற மெடிசன்ஸ்லாம் கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. பணம் பணம் சொல்லிட்டு பணத்தையே குறிக்கோளாக வைத்திருக்கக்கூடிய மருத்துவமனையா, நல்ல மருத்துவர் தானா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். நல்ல மருத்துவமனையை அணுகி நல்லபடியான சிகிச்சைகள் செய்து கடவுள் துணையோடு நமக்கு ஆரோக்கியமான மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்காக நான் மனசார வேண்டிக்கிறேன். இது மாதிரி மேலும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை அடுத்த பதிவில் வந்து பார்க்குறேன். அது வரையிலும் நன்றி, வணக்கம்.